பண்டைய காலத்துல எப்படி இருந்திருக்கும்? நம்மளோட முதல் வழிபாடு முதல் வழிபாடு நம்ம ராமேஸ்வரம் போலாமா, திருப்பதி போலாமா, திருச்செந்தூரா, காசியா? முதல் வழிபாடு யாரை வழிபடணும்?
அறுபது இருக்குது. அறுபது அறுபது கரெக்டாக அறுபது.
உலகத்திலேயே நம்மளுக்கு எந்த துரோகம் நினைக்காத ரெண்டு பேர் இருக்கிறாங்க. யாருங்க? யாருங்க? தாய் தந்தை. அப்போ நம்ம யாரை கும்பிடணும்?
அப்போ அம்மா தான்.
மாப்பிள்ள, நீ எந்த கோயிலுக்கு போகணும் எப்படின்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க. கோயிலில் சாமி விடும்போது செல்போன் எப்படி நோண்டலாம், யார் யார் கூட பேசலாம், இதெல்லாம் கேட்டீங்கன்னா கரெக்டாக டக்கு டக்குன்னு சொல்லிடுவாங்க.
உண்மையா அப்படித்தான் போல தெரியுதுங்க. நாங்களும் ஒவ்வொரு ஊருக்கு போறோம். கண்டிப்பா இந்த கேள்வியை கண்டிப்பா கேட்போம். ஏன் அப்படின்னா முதல் வழிபாடு நம்ம யாரை வழிபடணும்? முதல் வழிபாடு நம்மளோட குலதெய்வம்.
ஏய், சாக்லேட் இருந்தால் ரெண்டு வாங்க, வாயிலாவது போடலாம்டா.
முதல் வழிபாடு நம்மளோட குலதெய்வம் தான் முதல் வழிபாடா இருக்கணும்.
வாய் வறண்ட மாதிரி இருக்குது.
நம்ம குலதெய்வம் எப்படி வந்தது? நம்மளோட முன்னோர்.
நீ போயிட்டு வா.
அந்த தெய்வத்தோட ரத்த வாரிசு தான் நம்ம.
எல்லாரும் சாப்பிட்டாங்களா?
அந்த தெய்வத்தோட ரத்த வாரிசு, அந்த அந்த சாமியோட புள்ளதான் நம்ம.
சரி, இது முடிகிற வரைக்கும் நான் எடுத்துக்கிறேன்.
அப்போ அந்த சாமியை விட நம்மளுக்கு யாரு கொடுத்துட முடியும்?
இன்னும் ஆட ஆரம்பிக்கல, நீ எடுத்துக்க, நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். பத்து நிமிஷம் வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீ போயிட்டு வந்துரு.
யோசிச்சு பாருங்க. நம்ம அப்ப நம்ம நம்மளை காப்பாத்தாமே இன்னொருத்தன் வந்து காப்பாத்திட்டு போற.
வீடியோ கண்டினியூ பண்ண இருக்கும், அதோட அது அது இருக்கட்டும். சரி, பார்த்துட்டு இருக்காங்க. நீ போய் சாப்பிட்டு வந்துரு.
உண்மையா இல்லையா? யோசிச்சு எத்தனையோ பிரச்சனையாகட்டு, தொழில நஷ்டமாகட்டு, எத்தனை பிரச்சனையாக இருக்கட்டும், ஏதாவது அப்ப நம்ம புள்ளைய விட்டுட்டு போனாங்கன்னு ஏதோ ஏதோ ஒன்று கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
இரு இரு, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும், பார்த்துக்கலாம், கடைசியில் பார்த்துக்கலாம். நாளைக்கு ஃபுல் வீடியோ தானே எடுக்க போகிறேன், ஷார்ட்ஸ் போதும் இது. சரிடா, எடு, பார்த்துக்கலாம், கடைசியில் பார்த்துக்கலாம். என்ன நீ இவங்க சாப்பிடணுமில்ல, அப்போ அப்போ போய்
யோசிச்சு பாருங்க. புள்ள வேணா அப்ப நம்மால் விட்டுட்டு போயிருப்பா.
அதான் நான் அப்போ நீ எடுத்துக்கடா, நான் போய் இவங்க சாப்பிடும் போது நான் டக்குன்னு சாப்பிட்டு ஓடி வந்துடுறேன்.
அப்ப நம்ம புள்ளைய விட்டுட்டு போனாங்கன்னு ஏதோ ஒரு இடத்துல பாத்துருக்கீங்களா?
அப்புறம் அதுக்கு நீ போயிட்டு வந்துரு.
ஏங்க, நாம அப்பேற்பட்ட மண்ணுல அப்பேற்பட்ட வகுத்துல பிறந்திருக்கிறோம். யாருக்கும் அந்த எண்ணம் வராது.
சரிடா, இவங்க ஆடி முடிச்சாலும் சாப்பிட போவாங்கல்ல.
ஏன் வராது அப்படின்னா, அவங்க எல்லாம் அந்தந்த மாதிரி வழிபாடு அத்தனை பாசத்தோடு இருந்தாங்க.
நான் சொல்றது புரியுது, நான் சொல்றது உனக்கு புரியுதா?
அவங்களுக்கு சோறு இல்லைனால் நம்மளுக்கு சோறு ஊட்டி வளர்த்த தாய் தகப்பன் இருந்த ஊர் இந்த ஊர்.
ஓ, அப்படியா? சரி, போகிறேன்.
நாம் இன்னைக்கு வந்து என்னமோ ஒரு அம்மா சொன்னா கேட்கறதில்ல, அப்பா சொன்னா கேட்கறதில்ல, ஐயனாத்தா சொன்னா கேட்கறதில்ல, இருந்தா இவங்களுக்கு என்ன அது என்ன கத்திட்டு கிடக்குது கம்முனு கடை அப்படின்னு போடணுன்றோம். உண்மையா இல்லைங்களா? ஆ, எத்தனை வயசு இருக்கு? எண்பது வயசு இருந்தா எத்தனை பார்த்துருக்க அந்த ஆத்தாலாம், எத்தனை அனுபவம் இருக்கும். இன்னைக்கு ஒரு மோட்டிவேஷனல் ட்ரெயினர் ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு அஞ்சு லட்சம் வாங்குற ட்ரெயினர்லாம் இருக்காங்க. ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு அஞ்சு லட்சம் ரூபா ட்ரெயினர்லாம் இருக்காங்க. அவங்க வயசே நாற்பது தான் இருக்கும். ஆனா அறுபது வயசு நம்மளை பெத்து வளர்த்து நம்ம அப்பா நம்ம அவி அப்பா அம்மா எப்படி இருந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அவங்க சின்ன வயசுல இருந்து இருக்கிற அனுபவம்னா ஒருத்தருக்கு எண்பது வயசுனா நூத்தி அறுபது வருஷம் அனுபவம் இருந்திருக்கணும். எவ்வளவு தூரம் அவங்க வந்து பழமையா இருந்திருப்பாங்க, எவ்வளவு தூரம் அவங்கள நம்ம மதிக்க கத்திருக்கணும்.
குலதெய்வ வழிபாட்டை மறந்ததும் நம்மளோட குடும்ப குடும்ப பாரம்பரியத்தையும் நம்ம குடும்ப சொந்தங்களுடைய அனுபவத்தையும் நாம வந்து இழந்ததுனால தான் இன்னைக்கு யார் யாருக்கிட்டையோ போய் கையேந்தி நின்றுட்டு இருக்கிறோம். யாருக்கிட்டையும் போய் கேட்க வேண்டியதில்லை. ஏமா ஏத்தா நீ வந்து ஒண்ணுமில்லாத காலத்துல நீ எப்படி பொழைச்ச? அன்னைக்கு சோத்துக்கே வழி இல்லை, போன் இல்லை, பஸ் இல்லை, கார் இல்லை, எந்த இடத்துக்கு போகணும்னாலும் நடந்தான் போகணும். அந்த காலத்துல எங்க அப்பனை போல எங்க அப்பனை பெற்று வளர்த்தி அவங்கள ஆளாக்கி இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் நீ இன்னைக்கு வரைக்கும் எப்படி காப்பாத்துனீன்னு கேட்டீங்கன்னா இதை விட நம்மளுக்கு ஒரு கிளாஸ் தேவையா?
பின்னாடி போய் நின்னுங்க.
எவ்வளவு தூரம் நம்மளுக்கான வாழ்வியல் நம்ம கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் நான் இந்த வழிபாட்டை சொல்றேன். நம்மளோட குலதெய்வமும் நம்மளோட குடும்பமும் நம்ம நம்மளோட அங்கங்கள் தான். நாம வந்து அங்க எவ்வளவு தூரம் நல்லா வச்சிருக்கிறோமோ இங்க இருக்கிற மனசு அவ்வளவு நல்லா இருக்கும். அந்த மனசு நல்லா இருந்தா நீங்க செய்யற வேலை அத்தனையும் நடக்கும். நீங்க நினைச்சா நடக்கணும் அப்படின்னா இந்த வழிபாட்டையும் பெற்றவர்களையும் எந்த இடத்துலையும் கண்கலங்காம வச்சு காப்பாத்துனீங்கன்னா நீங்க எந்த கோயிலுக்கும் போக வேண்டியதில்லை. அந்த நினைச்ச இடத்துல நின்று தேட எடுத்து திருநீர் விட்டீங்கனாலும் அது திருநீர் தான். நினைச்ச இடத்துல இருந்து யாருக்கு என்ன சொன்னீங்கனாலும் அந்த சொல்லு வார்த்தை மந்திரம் தான், அது நடக்கும். இதை வந்து நாங்க கண் கூட பார்த்துருக்கிறோம். ஒவ்வொரு கோயில்லையும் கால் வைக்கும் போது அந்த மன்னனுடைய ஒரு அந்த இடத்துல இருக்கிற சக்தியை உணர்ந்தீங்கன்னா அதுதான் இறைவன். இதை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் பார்த்துட்டு வந்து தான் நாங்கள் இந்த வே இந்த வேலையை செய்யறோம். யோசிச்சு பாருங்க, அந்த வயசுல இருந்து எங்களுக்கும் சினிமா பிடிக்கும், கிரிக்கெட் பார்க்கலாம், எங்களுக்கும் வந்து இதே மாதிரி சுற்றலாம் போகலாம் ஆடலாம். இன்னைக்கு சனிக்கிழமை எத்தனை வேலையை விட்டுட்டு வர்றோம் அப்படின்னா இந்த ஊர் மக்களினுடைய அன்புக்காகத்தான், இந்த ஊர் மக்களினுடைய புண்ணியத்துக்காகத்தான். அந்த புண்ணியத்துல எங்களுக்கு ஒரு கொஞ்சம் சேர்த்திட்டு போலான்னு அதுலயும் சுயநலத்தோட தான் வந்திருக்கிறோம். உங்க உங்க புண்ணியம் என்னன்னு உங்களுக்கு காமிச்சிட்டா நீங்க கண்டிப்பா அதை விட ஒரு பெரிய இடத்துல இருப்பீங்க. உங்களோட இடம் வந்து மிகப்பெரிய இடத்துல இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட இடத்துல இருக்கிற நம்ம நம்மளோட வரலாறும் நம்மளோட குலதெய்வத்தினுடைய அருமையும் நம்ம குடும்பத்தோட பெருமையும் எந்த இடத்துலையும் காக்கும்படி தான் நடக்கணுமோ ஒழிய எந்த இடத்துலையும் அந்த குடும்பம் வந்து ஒரு தலைகுனிவையோ ஒரு கண்ணீர் சிந்துறதையோ நாம் அனுமதிக்க கூடாது. அப்பேற்பட்ட குடும்பம் மிகப்பெரிய அளவில் உங்கள் குழந்தைகள் எல்லாம் பார்வோற்றும் குழந்தைகளாகவும் இந்த உலகமே போற்றும் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாகவும் வளர இந்த எல்லாம் வல்ல பொன்காளியம்மன் அருள வேண்டுமாய் கேட்டு அந்த அத்தனை அருளாட்சியும் உங்க குடும்பத்துக்கு கிடைக்கணும்னு கேட்டு இதோ அடுத்த ஆட்டம். ஆட்டம்.